சற்று முன்பு அனைத்து அதிகாரங்களும் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்படுகிறதா இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்டாக பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இதுனா வெக்கேஷனா, அரசியலில் ஓய்வு பெறுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அரசியலில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் அப்படின்றவங்க எப்படின்னா அரசியலுக்கு முழுக்கு போட்டு விட்டு போனவர். அப்படின்னு என்னன்னா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு போனவர். அவரெல்லாம் வரத்தெல்லாம் மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனையாக பெரிய ஃபேஸ் பண்ணி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடார் முடார் அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா அறிவித்திருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. என்னதான் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு சில செயல்பாடுகளெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி நல்லா ரன் பண்ணுற மாதிரி மேல் தோற்றம் காண்பிக்கப்பட்டாலும் எனக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணுறீங்க, பட்டு கட்சியை ஒற்றுமையாக்க விட மாட்டீங்க. ஏன்னா உள்ள ஓபிஎஸ்ஓ இல்லை சசிகலாவோ வந்துட்டா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களேன்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து. அது நல்லது தான், நீங்களாவே தலைவராக இருங்க, அவங்கள ஜஸ்ட்டு சேர்த்துக்கக்கூடிய நிலைமையாவது பார்க்கணும். அவர்கள் உங்களின் வாக்குகளை ஒரு ஒரு தொகுதியிலிருந்தும் நீங்கள் எடுக்கின்ற வாக்குகள் இருபது சதவீதம் அவர்கள் எடுத்து விடுகிறார்கள். இது மேலும் தவறான பாதைக்கு வழிவகுக்கும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதிமுகவிலிருந்து பிரிந்து ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்திருக்கிறாங்க. அந்த கட்சி ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்குகளை எடுத்தாலும் கூட அது பிரச்சனை தான். ஓகேங்களா? அந்த வாக்கு அதிமுகவிற்கான வாக்கு. அதை எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். என்னதான் பிரச்சனை வந்தாலும் எப்போ பார்த்தாலும் சிரிப்புத்துல பஞ்சம் இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி கோவப்படுறதுலையும் பஞ்சம் இல்லை, எல்லாம் ஓகே. பட் ஆட்சியை வந்து பெருசாலாம் விமர்சனம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னன்னா, பதுங்கி பாயக்கூடிய நடவடிக்கைகள்லேயே நம்முடைய எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட மூழ்கி இருப்பதாகத்தான் எனக்கு தெரிந்த தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய கள சூழல்களில் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக வேலை பார்க்குற மாதிரி இல்லை. நான் அடித்து சொல்லுவேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ அண்ணா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சீட்டு எடுத்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போதே அறுபது கூட இல்லை எழுபது கிட்டே டச் ஆயிருச்சு. எல்லாருமே இருபது தொடமாட்டான், நாற்பது கூட தொடமாட்டான் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க நம்ம கட்சியை. அறுபது எழுபதுன்றது கொஞ்சம் மேஜிக்கே பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? அதாவது எதிர்பார்த்ததை விட பிரசாந்த் கிஷோரே நூற்று தொண்ணூறு தொகுதிகள் நம்ம வெற்றியை வந்து பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாராம். அவருடைய எதிர்பார்ப்பையே நீங்கள் பூர்த்தி அடைத்து மிஞ்சி அடித்து விட்டீர்கள், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைண்ணா உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து தொண்ணூறு நூறு தொகுதிகளுக்கு இப்போ வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எலெக்ஷன் கிட்ட ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளை எடுத்து பரவாயில்ல, அவங்க திமுக நூறு சீட்டு கூட எடுத்துக்கிட்டோம், மீதி இருக்க நூற்றி முப்பத்தி நாலு சீட்டு நம்ம எடுத்து நீங்கள் முதலமைச்சர் ஆக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி சேரலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களே.